பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
வர வேலை ஜோசிக்காரனை பார்த்துட்டு வந்தேன்.
அப்படியா, என்ன சொன்னாரு?
ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல். நான் வந்து இறந்துட்டேன்னு வச்சுக்க, என்ன பண்ணுவேன்?
ஐயோ, என்னால இருக்க முடியாது, உன் கூடயே நானும் வந்துருவேன்.
அதே தான் அவனும் சொன்னான், நீ செத்தாலும் சனியை ஒன்றும் விடாதுன்னு.
சரண்யா, கொஞ்சம் குடிக்க தண்ணி எடுத்துட்டு வா.
இந்தா தண்ணி. பிபி மாத்திரை எடுத்துக்கோ.
இல்ல, பிபிலாம் எனக்கு இல்ல.
சுகர் மாத்திரை எடுத்துக்கோ.
சுகர் எனக்கு இல்ல.
அப்ப தலைவலி மாத்திரை எடுத்துட்டு வரவா?
தலைவலியே இல்ல.
அப்ப எதுவும் இல்லல்ல, நீ வந்து குடிக்கிறதுக்கு என்ன? வீட்டுல
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஏ பொறுக்கி, இன்னைக்கு ஒரு நாள் உன்னை ஹாப்பியா வச்சுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். இன்னைக்கு உனக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுக்குறேன், எங்க வேணாலும் போய்க்க. இருடா இருடா, எக்ஸைட் ஆகாதடா. என்ன வேணாலும் பண்ணிக்க, உனக்கு பிடிச்சது எல்லாத்தையும் பண்ணு. இவ்வளவு நாள் உனக்கு பிடிச்சது ஏதாச்சும் பண்ணாம இருந்திருப்பல, அதை கூட பண்ணிக்கோ. உனக்கு என்ன தோணுதோ அதை செய்டா. இன்னைக்கு நீ ஹாப்பியா இருக்கிறத தடுக்க யாரும் வரமாட்டாங்கடா. இன்னைக்கு ஃபுல்லா ஹாப்பியா சந்தோஷமா இருடா. ஆனா அது என் கூட மட்டும்தான் இருக்கணும்.
என்னடி இது?
வாய்ப்பில்லை ராஜா.
ஏங்க, யார் அது? எமி?
எமியா? எமின்னு யாருன்னு தெரியாது எனக்கு.
யாரவ ஒழுங்கா சொல்லிடு.
ஏ, யாருன்னு தெரியாது.
அவ யாருன்னு தெரியாம தான் மாசம் மாசம் இருபதாயிரம் கொடுத்துருக்கிறியா அவளுக்கு?
நான் எப்போ கொடுத்தேன்?
நீ தான் நோட்ல எல்லா மாசமும் எழுதி வச்சுக்கிறியே. ஃபர்ஸ்ட் எதுனா அவ பேர் தான் எழுதி இருபதாயிரம் இருபதாயிரம் எழுதி வச்சுக்கிறேன்.
காட்டு பாப்போம்.
இப்ப யார் அவன்னு எனக்கு சொல்றியா, இல்ல எங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி உடனே வர சொல்லவா?
ஏய், அது எமி கிடையாது, இஎம்ஐ. மாசம் மாசம் வீட்டுக்கு இஎம்ஐ கட்டுறோம்ல, அதை தான் எழுதி வச்சுக்கிறேன்.
ஏங்க, நம்ம புது வீட்டுக்கு ஈபி மீட்டர் வந்துச்சே, பூஜை போட்டு வச்சியலா?
எதுக்குடி பூஜை போடணும்?
எங்க சந்தனம் குங்குமம் கற்பூரம் இதெல்லாம் காட்டலையா?
வீட்டுக்கு கரண்ட் தானடி வந்துச்சு, சாமியாடி வந்துச்சு.
எங்க ஒரு வீட்டுக்கு கரண்ட் வருதும் சாமி வருதும் ஒண்ணுதாங்க. கரண்ட்னா என்ன? வெளிச்சம். வெளிச்சம்னா என்ன? சாமி. மொத மொத நம்ம வீட்டுக்கு சாமி வந்திருக்கே, ஒரு பூஜை போட்டு வைக்கிறது இல்லையா?
இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
பூ பழம் தேங்காய் வாங்கி சாயங்காலம் கரண்ட் கம்பத்துல ஏத்தி விடுறேன், போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்துரு மூதேவி.
ஹலோ, ஆ ஆமாம்மா, ஆ சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மெயில் அனுப்பிச்சிடுவேன். ஆமாம்மா, நான் வந்துடுறேன். ஆமாம்மா, அந்த காஃபி ஷாப்பில் மீட் பண்ணிடுவோம். எஸ் எஸ் எஸ், இல்லை இல்லை, நான் வந்தால் தானே வேலை நடக்குது. Okay okay.
நல்ல வேலைப்பா, யாரும் பார்க்கல.
பேபி, உனக்கு பிடிக்கும்னு எக் பப்ஸ், குலோப் ஜாமுன், மிக்சர்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடு.
எனக்கு எதுக்கு மாமா இதெல்லாம்? குழந்தைங்களுக்கு கூட இவங்க சாப்பிட்டு நல்லா இருக்கட்டும்.
உன்ன மாதிரி அம்மா கிடைக்கிறதுக்கெல்லாம் நம்ம பிள்ளைங்க கொடுத்து வச்சிருக்கணும்டி.
Two hours later.
குழந்தைங்க இருக்கும்போது எத்தனை டைம் சொல்லியிருக்கேன் எடுத்துட்டு வந்து கொடுக்காதானே. இப்ப பாரு அவங்களே எல்லாமே சாப்பிட்டு காலி பண்ணிட்டாங்க. இப்ப எனக்கு ஒண்ணுமே இல்ல.
அம்மா. வித்யா, நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ. லவ் ரிலேஷன்ஷிப்ல சந்தேகம் படவே கூடாது. இப்ப என்ன பாரு, சாகுற வரைக்கும் நான் பவிய சந்தேகப்படவே மாட்டேன். ஏன்னா நான் அவனை அவ்வளோ நம்புறேன்.
ஹலோ. ஆமாவா? எப்படி? ஓ அப்படியா? இரு இரு, நான் போய் ரூம்ல பேசுறேன். ஓ எப்போ இருந்து? ஆ.
தோட்டத்துக்காரன் வர்றதுக்கு மரத்தை முழுசு ஆஞ்சு மாம்பழத்தை கொண்டு போய் வித்துடணும்டா. அடி வாங்கினாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்குவோம்.
நான் இருக்கிற வரை யார் உன்னை தொட போறான்?
நீ இருக்கிற பயமே.
மாப்பிள்ள பாத்து ஏறா.
ஏய் மாப்பிள்ள, அரை கிலோ இருக்கும்டா ஒரு பழம். இந்தா.
சூப்பர் மாப்பிள்ள. மாப்பிள்ள அங்க அந்த ரைட் பாரு.
கத்தாதடா, தோட்டத்துக்காரன் வந்துட போறான்டா.
சரி மாப்பிள்ள, சரி. அது ரைட் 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 பாரு.
மேல ஒரு பழம் இருக்குடா. ஒரு பழம் ஒன்றரை கிலோ இருக்கும்டா. இரு, அதை மட்டும் பறிச்சுட்டு இறங்கிடுறேன்டா.
மாப்பிள்ள தோட்டத்துக்காரன் வர்றதுக்குள்ள எல்லாத்தையும் பறிச்சிரு மாப்பிள்ள. ஆமா மாப்பிள்ள, தோட்டத்துக்காரன் வந்துட்டான்டா. கொண்டு அள்ளிட்டு வரேன்.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்க.
கீழே வாடா. அவனுக்கு நாய்கடி, உனக்கு காயடி.
ஐயோ அம்மா, ஐயா காப்பாத்துங்க. கந்து முத்தா இருக்கு, மெயின் ரோடு எங்கடா இருக்கு? ஐயா அத்தடி தெய்வமே, புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன். உனக்கு எதுவும் மனலாரி வந்துடக்கூடாதா சாமி? தம்பி வணக்கம் தம்பி.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது.
ஷப்பா, என்ன அலைச்சல்.
எம்மா நேரம் கடைக்கு போனா சீக்கிரம் வர மாட்டியா?
ஏன் பேச மாட்டேன்? ஒரு கடை இந்த மூலையில இருக்குது, ஒரு கடை அந்த மூலையில இருக்குது. நாலு கடை ஏறி இறங்கினா தானே எந்த கடையில கம்மியா இருக்குன்னு விலையை பார்த்து வாங்க முடியும். ஒண்ணு கூட்டாலும் வரமாட்டேன், வந்தா தானே தெரியும் ஒரு ஒரு பொருளையும் பார்த்து தேடி எடுக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு. உனக்கு நான் நீ வீட்டுல உட்காந்து ஜாலியா டிவி பார்த்துட்டு ஏன் பேச மாட்டேன்?
சரி, அப்படி என்னதான் வாங்கின நீ அலைஞ்சு தெரிஞ்சு காட்டு.
இங்க பாரு எவ்வளவு வாங்கிக்கிறேன்னு.
அட டப்பா பைத்தியமே.
இதுக்கு தான் கடை கடையா அலைஞ்சியா? இதெல்லாம் ஒரே கடையில் வாங்கிட்டு வர முடியாதா பத்து நிமிஷத்துல?
ஒரே கடையில எங்க கிடைக்கும்? இந்த மாதிரி டப்பாலாம் ஜி மார்ட்ல தான் கிடைக்கும். இந்த மாதிரி டப்பாலாம் தான் பத்து ரூபா கடையில கிடைக்கும், விலை கம்மியா. இந்த மாதிரி டப்பாலாம் எங்கேயுமே கிடைக்காது. ஏதாவது ஃபேன்சி ஸ்டோர்ல இந்த வளையல் வாங்குற கடையெல்லாம் நம்ம சொல்லி வச்சு விலை கம்மி பண்ணி பேசி வாங்கினாதான் உண்டு.
வெறும் பிளாஸ்டிக் டப்பா மட்டும் வாங்காம பசங்களுக்காச்சும் ஏதாவது ஒரு பொருள் வாங்கியிருக்க அப்படின்னு பார்த்தாக்கா நம்ம எப்பயும் வாங்குறது இல்லாம வேற ஏதாவது வாங்கி வச்சுக்கிறேன்.
அதுவா, டப்பா அழகா இருந்தது, அதான் வாங்கிட்டேன்.
அடி பாவி, வெறும் டப்பாவுக்காக ஒரு தொள்ளாயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டு வந்துக்கிறாளே. இவ மட்டும்தான் இப்படியா, இல்லை எல்லா பொண்ணுங்களுமே இப்படிதானா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
எனக்கு வந்து ஒரு பாஸ்தா சாலட் கொடுத்துருங்க.
ஒரு manchow soup one by two.
One by டூவா? யாருக்கு?
உனக்கும் எனக்கும் தான்.
எனக்கு வேண்டாம்.
ஏன்?
வேண்டாம்னா வேண்டாம்.
சரி ஓகே, ஒன்று மட்டும் எடுத்துட்டோங்க.
Thank you.
Five minutes later.
ம் ம் சூப்பராக இருக்கு. உனக்கு வேணுமா? டேஸ்ட் பண்ணுறியா?
ம் இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணு.
இல்லை இல்லை வேண்டாம் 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 வேண்டாம்.
ஏய் எனக்காக ப்ளீஸ் ப்ளீஸ் டேஸ்ட் பண்ணு, சூப்பராக இருக்கு.
விடாத கருப்பு விட மாட்டேங்குதே.
ஒரே வாட்டி இந்தா.
ம் ம் கொடு. மூஞ்சி மாதிரி இருக்குது.
எப்படி இருக்கு?
ம் நல்லா இருக்குது நல்லா இருக்குது.
நான் டயட்ல இருக்கிறதுனால சூப் மட்டும் ஆர்டர் பண்ணியிருக்கேன். நீ என்ன சொன்ன?
Pasta salad.
Super.
Thank you.
Looking yummy மாமா.
ஆ
பாஸ்தாவா இது? எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
அது ஏண்டி எங்கள் சாப்பாடு மேலேயே கண்ணு இருக்குது உங்களுக்குலாம்? ஏ இர்ரி, உனக்கு வேணும்னா நீ ஆர்டர் பண்ண வேண்டியதானே? எங்கே போயிட்டா இவ? வாடிங்க.
ம் வரமாட்டேன்.
ஐயோ உயிர் எடுக்குது, உப்பு உருண்டை மூஞ்சி. சாரி சாரி சாரி, ப்ளீஸ் வா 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 வா.
நீ கெஞ்சி கேட்கறதுனால வரேன். நீ என்ன ஆர்டர் பண்ணியிருக்க?